Film today நேயர்கள் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். இளையராஜாவுடைய பயோகிராஃபிக் படத்தில் வந்து திரு தனுஷ் அவர்கள் கதாநாயகர் நடிக்க போகிறாரு. அதை வந்து அருண் மாதேஷ் அப்படின்றவர் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. இந்த அருண் மாதேஷ் யாருன்னு உங்களுக்கே தெரியும். சாணிக்காதியும் கேப்டன் மில்லர் போன்ற படங்கள்லாம் எடுத்தவர். குறுகிய காலத்திலே இன்றைக்கு இளையராஜாவுடைய வாழ்வியலை பற்றிய படம் எடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை திரு தனுஷ் அவர்கள் வழங்கியிருக்கிறார். மேபி கேப்டன் மில்லரில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாண்டிங் இதனால வழங்கினாரா என்னன்னு தெரில. ஏற்கனவே தனுஷ் வந்து பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு, நான் வந்து ஒரு பயோகிராஃபிக் அப்படின்ற ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா இரண்டு பேருடைய வாழ்வியல் தான் எடுப்பேன். ஒன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இன்னொன்று வந்து இளையராஜா. இப்பொழுது இளையராஜாவுடைய பயோகிராஃபி படத்தில் வந்து நான் நடிக்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இந்த பயோகிராஃபிக் வந்து நீங்கள் நார்த்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரிக்கெட் பிரபலங்கள் இல்லை சினிமா பிரபலங்களை வச்சு எடுத்திருந்தாங்க. அது மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆகலை. டோனியை பற்றி எடுத்தாங்க, கபில் தேவை பற்றி எடுத்தாங்க, இன்னும் தெண்டுல்கர் பள்ளி எடுத்தாங்க, இன்னும் கேட்டால் பல நடிகர்களை பற்றிலாம் எடுத்தாங்க. ஆனால் மிகச்சிறிய லெவலில் மக்களிடம் அந்த படங்கள் கொண்டு போய் சேரவில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ரெண்டாவது வந்து இந்த பயோகிராஃபிக் படம் நீங்கள் எடுத்தீங்கன்னா இதில் வந்து என்னென்ன சொல்வீங்க? நல்லது சொல்லுவீங்களா, கெட்டதை சொல்லுவீங்களா, பாசிட்டிவை சொல்லுவீங்களா, நெகட்டிவை சொல்லுவீங்களா, இல்லை வந்து நான் வந்து இன்றைக்கு மேன்மையான ஒரு இடத்தை அடைந்து விட்டேன், நான் இவ்வளோ கீழ்த்தரமாக இவ்வளோ கீழே கிரவுண்ட் லெவலில் ரொம்ப ரொம்ப ஒரு மட்டமான இடத்துலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே வரேன்னு இப்போ சொன்னால் அந்த இமேஜ் வந்து இப்போ நமக்கு ஒரு பாதிப்பை கொடுக்குமா? இப்போ மக்கள்லாம் நம்ம ஒரு பெரிய ஸ்டேஜில் வச்சுருக்காங்க. அது எப்படி சொல்கிறோன்னா, நீங்கள் எந்த கதாநாயகன் நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் நடிகை ஆகலன்னா என்ன பண்ணிப்பீங்கன்னு அப்படி பேட்டி எடுத்தீங்கன்னா, நாங்கள் நடிகை ஆகலன்னா டாக்டர் ஆகிருப்பேன், நான் நடிகை ஆகணும்னா லாயர் ஆகிருப்பேன், நான் நடிகை ஆகணும்னா மிகப்பெரிய ஒரு இன்ஜினியர் ஆகிருப்பேன் அப்படின்னு எல்லா நடிகைகள் சொல்கிற பேட்டிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்வியல் பின்புறத்தை போய் பார்த்தீங்கன்னா அது சோத்துக்கே கஷ்டப்பட்ட குடும்பமாக இருந்திருக்கும். ஒரு படத்தில் நடித்து மேன்மை அடைஞ்சு பணம் சம்பாரிச்சவொடனே எதுக்கு நம்ம சோத்துக்கே கஷ்டப்பட்டோம் இந்த விஷயத்தை வெளியே சொல்லுவோன்னே நம்ம ஒரு ராயல் ஃபேமிலி மாதிரியே காட்டிக்கலாம். இந்த அமைதிப்படையில் வந்து இவர் அமாவாசை கேரக்டரில் சத்யராஜ் போனவர் பாருங்க, சோழ பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ, அந்த மாதிரி ஒரு வாழ்வியலில் ஒரு பெரிய இடத்துக்கு அடைந்த பிறகு நாம் வந்து ஒரு கீழ்நிலையில் இருக்கப்ப என்னென்ன விஷயங்கள் கஷ்டப்பட்டோம், எது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மக்கள்கிட்ட எதிர்கொண்டோம், இதெல்லாம் இப்போ சொல்லி நம்ம இமேஜை டேமேஜ் ஆச்சுக்கணுமா அப்படின்லாம் நிறைய நடிகைகள் நினைப்பாங்க. அதனால பேர் தான் நிறைய நடிகர்கள் வாழ்வியலில் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் பண்ணலாம் தன்னுடைய பயோகிராஃபி எடுக்கிறதுக்கு தயங்கினதுக்கான ரீசன் தான். ஏன்னா பயோகிராஃபிக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி எந்த ஊரில் வந்தீங்க, எப்படி பிறந்தீங்க, என்னென்ன கஷ்டப்பட்டீங்க, எப்படி மேன்மை அடைஞ்சீங்க, ஒவ்வொன்றா சொல்லணும். அப்போ இதெல்லாம் வரப்போ உங்களை ஒரு பெரிய இடத்து வச்சு பார்க்குறவன், சே இவனால் இந்த மாதிரி வந்தவனடா நம்ம இப்படி போய் கொண்டாடி நிற்கிறோம் அப்படின்னு எவனா நினச்சிட போகிறான்ற ஒரு பயத்தில் தான் நிறைய பேர் அந்த பக்கம் போகாமே இருந்தாங்க.
ஆனால் இன்றைக்கு இளையராஜா அவர்களுடைய சம்மதத்துடன் தனுஷ் வந்து இளையராஜாவுடைய பயோகிராஃபி எடுக்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நமக்கு கொடுக்குது. இதில் வந்து இளையராஜாவுடைய கேரக்டர் தனுஷ்ன்றது முடிவாயிடுச்சு. அருண் மாதேஷ்ன்றது தான் அவர் தான் டைரக்ட் பண்ணுறதுன்னு முடிவாயிடுச்சு. ஆனால் அருண் மாதேஷ் சும்மா பேருக்கு தான் இருப்பார், தனுஷ் தான் எல்லாமே பண்ணுவார், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதில் ஒரு குறிப்பிட்ட சொல்ல வருவோம்னா, இந்த அருண் மாதேஷ் கேரக்டரில் அருண் மாதேஷ் டைரக்ட் பண்ணுற இந்த படத்தில் இளையராஜா கூடயே பிரயாணம் பண்ணியிருந்த கங்கை அமரா நடிக்க போகிறது யாரு? அவர் கூடயே பிரயாணம் பண்ண ஆர்டி பாஸ்கரா நடிக்க போகிறது யாரு? அவர் கூடயே அவருக்கு பண்ணையபுரத்துலேருந்து பொட்டியை தூக்கிட்டு வந்தவங்களுக்கு தன்னுடைய ரூம்ல தங்க வச்சு வாழ்வியல் கொடுத்த பாரதி ராஜாவா நடிக்க போறது யாரு? இல்லை இப்ப பாரதி ராஜா படத்தில் நடிச்சிட்டு இருக்கனால பாரதி ராஜாவே அந்த கேரக்டர் நடிப்பாரா? ஏன்னா இப்ப இந்த பயோகிராஃபி எடுக்கிறப்போ ஒரு பெரிய பிளஸ் இந்த படத்துல என்னன்னா, அன்றைக்கு இளையராஜா வரப்ப யார் யார் இளையராஜாக்கு உதவி செய்தார்களோ அவர்கள் ஆல்மோஸ்ட் எல்லாருமே உயிரோட இருக்கிறாங்க. அவர் அண்ணன் ஆர்டி பாஸ்கர் மட்டும்தான் உயிரோட இல்லை. மற்றபடி கங்கை அமரன் உயிரோட இருக்காரு, பாரதி ராஜா உயிரோட இருக்காரு, அன்னக்கிளி செல்வராஜ் உயிரோட இருக்கிறாரு, பஞ்சி அருணாசலம் இறந்துட்டாரு அவர் வாழ்வியல் கொடுத்தவருக்கு, அவரோட பையன் கண்மணி சுப்பு இருக்காரு. இப்படி வந்து ஆல்மோஸ்ட் எல்லாம் உயிரோடு இருக்கிறதுனால இந்த கதைக்கு உயிர் ஊட்டுறதுக்காக இந்த உயிரோடு இருக்கிறவங்களே தனுஷோ நடிக்க வைப்பாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிகழ்வுது. இது எந்த அளவு வந்து சக்சஸ் ஆகும், எந்த அளவு ஃபெயிலியர் ஆகும்ன்றது ஒரு பக்கம். ரஜினியே தன்னுடைய படத்தை வந்து ஒரு பயோகிராஃபியாக எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு மூத்த பத்திரிகையாளர்கிட்ட அவர் எல்லா கதையும் சொல்றாரு. எல்லா கதையும் சொல்றப்ப ரஜினி வந்து அவரோட பாசிட்டிவ் மட்டும் எடுத்துக்கிறாரு, நெகட்டிவ் ஃபுல்லாக அவர் எழுதவே இல்லை. அப்புறம் ரஜினி கேட்குறாரு, நான் தான் இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேனே, இதெல்லாம் நீங்கள் எழுத வேண்டியதானே? ஏன்னா ரஜினி ஒரு காலத்தில் சொல்லுவார், என்னால் வந்து சிகரெட் இல்லாமல் தூங்க முடியாது, என்னால் பெண்கள் இல்லாமல் தூங்க முடியாது, என்னால் குடி இல்லாமல் தூங்க முடியாதெல்லாம் ஒரு பத்திரிகையில் பேட்டி கொடுத்துருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் 1998 நடத்த தமிழ்நாடு எலெக்ஷன் அப்போ தமாகாவை ஆதரிக்கிறப்ப அவர் டென்ஷன் தாகாம பொது வழியில் சிகரெட்டே அடிச்சு அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நான் வந்து வெளிப்படையானவன் அப்படின்னு ரஜினி காட்டுறதுக்காக அப்படி பண்ணார். இப்படி வெளிப்படைத்தன்மையா நான் இருக்கிறப்ப என்னுடைய பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் நீங்கள் இதில் கொண்டு வந்தீங்கன்னா எனக்கு நெகட்டிவ் திங்ஸ் இருக்குது, நான் நிறைய தப்புகள் பண்ணியிருக்கேன், இதையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணுமே, அப்போ இது உண்மையான பயோகிராஃபியாக இருக்காது, வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் டிராப் பண்ணிட்டார். இது ஒரு நல்ல பண்பு. அதுதான் நான் முன்னாடி இந்த கதையை சொன்னேன். நீங்கள் வந்து இன்றைக்கு ஒரு மேன்மையான இடத்துல, ஒரு உயர்ந்த இடத்துல, மக்கள் மதிக்கக்கூடிய இடத்துல, விருதுகள் பெற்ற இடத்துல இருக்கிறப்ப நீங்கள் செய்த தவறுகள்லாம் இதில் சுட்டி காட்டுறப்ப உங்களுக்கு இமேஜ் அடிபடுன்ற ஒரு பயம் ரஜினிக்கு வந்தனால்தான் அவர் வேணான்னு விலகினாரு. ஆனால் இளையராஜா அதை பற்றி எதுவுமே கவலைப்படாம நீங்கள் எடுங்கள், நாங்கள் துணையாக இருக்கிறோம்னு சொல்றாரு. ஆனாலும் இது எந்த அளவு வந்து சக்சஸ் கொடுக்கும்? நான் சொல்ற மாதிரி அருண் மாதேஷ் இந்த படத்தினுடைய டைரக்டராக இருந்தாலும் அதை டைரக்ட் பண்ண போறது தனுஷ் தான். ஆனால் ரியலிஸ்டிக்கா இளையராஜாவுடைய நல்ல விஷயங்களை மட்டுமே இந்த படத்தில் சொல்வார்களா? ஏன்னா இளையராஜா பயங்கர டென்ஷன் பேர்வழி உங்களுக்கு தெரியும். அவர் வந்து இசையில் மிகப்பெரிய மேதை, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் பயங்கரமான டென்ஷனால தான் கிட்ட யாருன்னா கேள்வி கேட்டால் அது பதிலே சொல்ல மாட்டார், அவர் ஒரு கேள்வி கேட்பார். இதுதான் அவருடைய ரியலிஸ்டிக்கு. ஆனால் இசையை பொறுத்தவரையும் அவர் அடிச்சுக்க ஆளே இல்லை. இன்றைக்கு பல விருதுகளை பெற்றிருக்கிறார், இன்றைக்கு வந்து ராஜ்யசபா எம்பியா இருக்கிறார், அதெல்லாம் எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் தான் வந்து யார் யாருக்கு உதவி செஞ்சுமோ அது பொது வழியில சொல்லுவார். அது தன்னுடைய வேவ் லென்த்தில் யார் யார் வராங்களோ அவர்களை மட்டும்தான் மகிழ்விப்பார், மற்றவங்களை மதிக்கவே மாட்டார். மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில ஒன்று சொல்லவே மாட்டார். மனதில் பட்டதை வெளியில அப்படியே கொட்டக்கூடிய மிகச்சிறந்த மனிதர்களில் இளையராஜாவும் ஒருத்தர். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சில பேர் உள்ளுக்குள்ளே வச்சு வெளியில் நடிப்பாங்கன்னா இளையராஜாலாம் கிடையாது. எவ்வளோ பேராக இருந்தாலும் மனசு நடிச்சது அப்படியே சொல்லிடுவார். அது அவருக்கு ப்ளஸ்ஸும் ஆயிருக்கு, மைனஸும் ஆயிருக்கு. அப்போ இளையராஜாவை பற்றி, இளையராஜா வாழ்வியலை பற்றி, அவருடைய வரலாற்றை பற்றி திரு தனுஷ் எடுக்கக்கூடிய இந்த படத்தில் இளையராஜாவுடைய ப்ளஸ்ஸை சொல்லுவாரா மைனஸை சொல்லுவாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு எதிர்க்கிறது. இரண்டாவது என்னன்னா, இந்த படம் 3 மணி நேரத்தில் முடிந்து விடுமா? ஏன்னா இளையராஜா படம் வந்து அவர் வந்து பண்ணையபுரத்துலேருந்து சென்னை வந்து தன்ராஜ் மாஸ்டர் இசை, இந்த கர்நாடகா கச்சேரி இசை கற்றுக்கிற வரையுமே ஒரு படம் எடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆயிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டதாகட்டும், பீச்சில் நின்று பாடினதாகட்டும், எஸ்யூபி ட்ரூப்பில் சேர்த்து பாடினதாகட்டும், ஜிகே வெங்கடேஷ் ஒரு அசிஸ்டண்ட்டாக போனதாகட்டும், அப்புறம் வந்து சுசிலா அம்மாவுக்கும் அவங்களுக்கு ஏற்பட்ட முரணாகட்டும், அதற்கப்புறம் ஒரு சான்ஸ் கேட்டு அலைஞ்சதாகட்டும், கரண்ட் கட்டு, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இதுக்கப்புறம் அவருடைய சக்ஸஸ் இருக்குது. எப்படி வந்து அவர் எல்லா மியூசிக் டைரக்டரையும் தூக்கி சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருடங்கள் தமிழ் சினிமாவை கட்டி ஆண்டாருன்னு அப்படி இருக்கு. அப்போ இளையராஜா அன்னைக்கிளிக்கு முன்னாடி வந்து இளையராஜா காட்ட போறாங்களா, இல்லை அன்னைக்கிளிக்கு அப்புறம் வந்து இளையராஜா காட்ட போறாங்களா அப்படின்றது அருண் மாதேஷுக்கும் திரு தனுஷுக்கு வெளிச்சம். என்னுடைய கணிப்புப்படி கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக இந்த படத்தை 2 பார்ட்டாக தான் எடுக்க முடியும், 2 பார்ட்டாக தான் எடுப்பாங்கன்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு நல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.